நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி. ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நம்முடைய தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் வள்ளல் பெருமான் திரு அருட்பா என்ற தெய்வ நூலிலே கவிதையாக எழுதியுள்ளார். நம் இறைவன் இயற்கை இறைவனே, எல்லாம் வல்ல பேர் ஒளியே நம்முடைய தெய்வம். நம்முடைய தெய்வம் இயற்கையோடு இயற்கையாக எல்லா இயற்கைக்குள்ளும் நம் இறைவனானவர் இருக்கின்றார். இயற்கையிலே உள்ள ஒரு பொருளை ஒரு மனிதன் எடுத்து ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து அதை மற்ற எல்லா மனிதர்களும் பயன்படுத்துவதற்காக அதை பயன்படுத்தி அதனை காசாக்கி அவன் வாழ்கின்றான், அவன் பெருமைப்படுகின்றான். இயற்கையிலே உள்ள ஒரு பொருளை எடுத்து அவன் அதை ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து வெளியிட்டு நான் அறிவுள்ளவன், இந்த பொருள் நான் தான் படைத்தேன், உருவாக்கினேன் என்று அவன் தன்னை பெருமைப்படுத்தி கொள்கின்றான். ஆனால் இயற்கையிலே உள்ள ஒரு பொருளை இயற்கை இறைவனே படைத்தது என்பதை உணர வேண்டும் அந்த மனிதன். இயற்கையிலே உள்ள ஒரு பொருளை இயற்கையை இறைவன் படைத்ததினாலே அந்த பொருளை எடுத்து தன்னுடைய அறிவின் மூலமாக அதை ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து அதை வெளி உலகிற்கு தெரியப்படுத்துகிறார். அதை பேட்டன் என்று வாங்குகிறான், உரிமை என்று வாங்குகிறான். அந்த பொருளில் உள்ள தன்மையை படைத்தது எல்லாம் வல்ல இயற்கை இறைவனே. சரி, நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று திரு அருட்பாவிலே ஆறாம் திருமுறையிலே வள்ளல் பெருமான் நம் இறைவனுடைய பெருமையை சொல்லியுள்ளார். நீரிலிருந்து நெருப்பை உருவாக்க முடியுமா? முடியும். முடியும் என்று சேலத்தை சேர்ந்த பேளூர் என்ற பகுதியை சேர்ந்த ஒரு ராமலிங்கம் கார்த்தி என்பவர் நீரை அடிப்படையான பச்சை தண்ணீரை எடுத்து அதிலே நெருப்பை உருவாக்கி அந்த நெருப்பின் மூலமாக சமையல் செய்யலாம், அடிப்படை சிறு சிறு வேலையான வெல்டிங் செய்யலாம், கட் செய்யலாம் என்று ஒரு செயலை அவர் உருவாக்கியுள்ளார். அதில் அவரை நாம் பாராட்டுவோம். இது பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் ஒரு மனிதன் ஒரு இயற்கையாக படைத்த ஒரு பொருளிலே உள்ள ஒரு விஷயத்தை அவன் ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து அதை வெளி உலகத்திற்கு எல்லா மக்களும் பயன்படுத்துமாறு அதை செயல்படுத்தி உள்ளார். பாராட்டுக்கள். இறைவனுடைய அருள் கருணை உள்ளது. ஆனால் அந்த பொருளிலே நீர்மேல் உள்ள நெருப்பை நம் இயற்கை இறைவனாகிய இறைவனே படைத்தது என்பதை உணர வேண்டும். எல்லாம் நம் இறைவன் இயற்கை இறைவனே. வள்ளல் பெருமானும் அதைத்தான் சொல்கின்றார். நம் இறைவன் இயற்கை இறைவன், இயற்கையே உருவமாய் இருக்கின்றார், இயற்கையே பேரறிவாய் இருக்கின்றார் என்பதை உணர வேண்டும். அந்த சேலத்தை சேர்ந்த மனிதன் நீரின் மூலமாக நெருப்பை உருவாக்கி அந்த நெருப்பின் மூலமாக சமையல் செய்யலாம், செலவை குறைக்கலாம் என்று அறிமுகப்படுத்தியுள்ளார். சன் நியூஸிலே இந்த தகவல் வந்துள்ளது. நீங்கள் பாருங்கள். அடுத்த ஷார்ட் வீடியோவிலே மேற்கொண்டு அவரை பேசுவோம். வள்ளல் மலரடியே.